நவம்பர் மாதம் வாழ்வினில் மறக்க முடியாத மாதமாய் மறைந்து போனது. அன்றாட வாழ்வின் அசைவுகள் அனைத்தும் அடித்துச் சென்று அடக்கி போனதுவே. டித்வா புயல் திசையெங்கும் தன் கோரப்பிடியை காட்டி ஓயாத மழை, வெள்ளம், மண் சரிவு என கொடிய மரணத்தை ஈன்றது. பெயர் சொல்ல முடியாத எத்தனை ஊர்கள், எத்தனை பிரதேசங்கள் இன்று பூமியிலிருந்து பிரிக்கப்பட்டு உயிர்களை பலி கொண்டு போனதே. ஓலங்கள் அடங்காது காதுகளில். வெளிநாட்டுச் செய்திகளில் இலங்கையின் கண்ணீர் கதை தலைப்பானதே. எத்தனை வருட கனவுகள், எத்தனை நாட்களின் பட்டினியின் தியாக பெயர்கள், மாடி வீடுகள், சொகுசு கார்கள் என எண்ணி முடிக்க முடியாத செல்வ பட்டியல்கள் பரிதாபமாய் கண்முன்னே பலியாகின்றதே. சரித்திரம் காணாத பிரதேசங்களில் கூட வெள்ளத்தை நம் விழிகள் காணுதே. நிம்மதி எனும் வார்த்தைக்கு அர்த்தம் யாசித்து கேட்கின்றார்களே மானிட உள்ளங்கள். இரவு நேர தூக்கம் அது இறுதி உறக்கமாகும் என கனவிலும் அவர்கள் கண்டிருக்க மாட்டார்கள். பச்சிளம் குழந்தைகள் சேற்றோரமாய் புதையுண்டு இருக்கின்றார்களே. கீழே சற்று விழுதால் கூட விம்மி விம்மியலும் உன் குழந்தை பருவத்தில் நீ எவ்வாறு தாங்கியிருப்பாய் அந்த பாரங்களை? நிச்சயமாக நீங்கள் சுவனத்தின் பூக்களாய் பூத்துச் சொலிப்பீர்கள். முகவரிகளை தொலைத்து தன் ரம்யமான ஊரை ஊர்வாசிகள் தேடுகின்றார்களே. உயர்தர பரீட்சை, பல்கலைக்கழகம், பட்ட படிப்பு என எத்தனை எதிர்கால கனவுகள் அந்த சோற்றுக்குள் புதையுண்டு போயிருக்கும். நீரில்லை, நிலமில்லை, மின்சாரமில்லை, உறவுகளின் உயிர்களுக்கு உறுதியில்லை. வெளிநாட்டில் இருக்கும் சொந்தங்கள் தவிக்கின்றார்கள். தங்கள் குடும்ப நிலை அறியாது என்னவாகுமோ என. தாயின் குறுஞ்செய்தி கேட்டு பணிக்கு செல்லும் செல்ல புதல்வன்கள் தாயின் அழைப்புக்காய் ஏங்குகின்றார்கள். தந்தைகள் மனைவிமார்களினதும் தன் பிள்ளைகளின் நிலைமையையும் காண துடிக்கின்றார்கள். மணி நேரம் பேசிய உறவுகள் உயிருடன் இருக்கின்றேன் என கூற முடியாத வலி மிகுந்த மௌனத்துடன் செல்கின்றதே. இலங்கையே இன்று இனம் மதம் பாராது தோள் கொடுக்கின்றதே. விமானப்படையினர் ஹெலிகாப்டரில் தன் உயிர் பணயம் வைத்து இலங்கை வாழ் மக்களின் உயிரை காப்பாற்றுகின்றார்களே. அன்றாட உழைப்பில் வாழ்ந்த எத்தனை உள்ளங்கள் இன்று ஊதியம் தொலைத்து நிற்கின்றார்களே. நாம் பயணித்த பாதைகள் இன்று முடிவில் நிற்கின்றதே. அந்த வழி மீண்டும் பயணிக்க முடியுமா எனும் வினவல்களுடன் உயிர்கள் ஏக்கம் கொள்வதே. உயிர் எங்கோ, உடல் எங்கோ தனித்துப் போகின்றார்களே. கஃன் துணி கூட இல்லையே உன் கண்ணீர் துடைக்க, சந்தூக்கு கூட இல்லையே உன் இறுதி பயணத்துக்கு வழி அனுப்ப. இவர்கள் சுவனத்து சிட்டுக்களோ, இந்த மண்ணின் முத்துக்களோ? அந்த அனைவரின் மரணங்களையும் பொருந்திக் கொள்வாயாக. உயர்ந்த சுவனத்தை நசீபாக்குவாயாக ரப்பே. இலங்கை மீண்டும் பழைய நிலையை அடைந்திட நீ நாட்டம் கொள்வாயாக. இதை போன்று மேலும் எங்களுக்கு வழங்க இருக்கும் சோதனைகளை தட்டி அகற்றுவாயாக.